கடகராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கார். அந்த ராகுவோடு சந்திரன் சேர்ந்திருந்து சந்திராஷ்டமத்தோடு இந்த வாரம் தொடங்குகின்றது. அதன் பிறகு ராசியில சூரியன் புதன் சொல்லக்கூடிய கிரகங்கள், பனிரெண்டுல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன், உள்ளுணர்வு வந்து சிறப்பாக இருக்கும். ராசியில சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இது சரியா வரும், இவரை நம்பலாம், இதுல பணம் போடலாம், இந்த சொத்து வாங்கலாம், இந்த வேலையை எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் தோணும். ஆனா வந்து இந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கை குழப்பத்தை ஏற்படுத்தும். யாராவது ஒருத்தர் வந்து உங்களுடைய ஐடியாவை மாற்றி விடலாம். இல்லை இல்லை இது வேண்டாம், இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கலாம். குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. இன்னும் சரியா சொல்லணும்னு சொன்னா பேராசைப்படக்கூடாது. எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். எப்பெல்லாம் அந்த ராகுவோடு சந்திரன் வந்து சேர்கிறாரோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஆசைகள் வந்து அதிகமாகி கொண்டு இருக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, யார் சொந்த ஊரை விட்டு வெளியில இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை குறைவாக இருக்கும். காலேஜில் சேர்ந்துருக்கீங்க, நிறைய செலவு பண்ணி அம்மா அப்பா சேர்த்துருக்காங்கன்னா இல்லை இல்லை இது வேண்டாம் வேண்டாம்னு விட்டுட்டு வரக்கூடிய முடிவு அதை எடுக்கக்கூடாது. கல்யாண விஷயத்துலேயும் வந்து உறுதியாக பிடிவாதம் பண்ணி நான் கட்டினா இப்படி தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சுய முடிவு எடுத்து இருக்கக்கூடாது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி வழக்கமாக நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, என்ன வேலை பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கும். புது முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் நஷ்டத்தை இந்த வாரத்தில் தவிர்க்கலாம், கஷ்டத்தை தவிர்க்கலாம்.